ஐயா, சுவாமி உங்களுக்கு குரு தீட்சை கொடுத்த அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
நான் ஒரு பெங்களூரில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கம்பெனினா என்ன, யார் கம்பெனினா என்னுடைய சகலையருடைய கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒரு மனத்தாங்கல் வந்து அது உறவுக்குள்ளேயே வந்து வேலை பார்க்குறதுங்கிறது வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிக்கல் வந்துடுது. அந்த சிக்கலில் வந்தவுடனே என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் வந்து வெளியடிக்கிறேன்னு சொல்லி சொன்ன உடனே, நீங்கள் எதுக்கும் சாமிகிட்ட ஒரு வார்த்தை கேட்டு முடிவெடுங்கன்னு என் சகலை சொல்ல நேராக அங்கேருந்து வந்துட்டேன். சுவாமிகிட்ட வந்துட்டேன். சாமி வந்த உடனே என்ன விஷயம் பார்த்தசாரதின்னு சொல்லி கேட்ட உடனே, சாமி என்னால் அங்கே இருக்க முடியல, அதான் நான் வந்துட்டேன். நீ வந்ததாக முடிவெடுத்துட்டு வந்திருக்கியா, இல்லைன்னா இந்த பிச்சைக்கார்ட்ட வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலான்னு வந்தியா அப்படின்னு கேட்டார். அதாவது கேட்கறதுக்கு நீ முடிவெடுத்துட்டு அங்கேருந்து விலகணும்னு முடிவெடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா இங்கே இருக்க வேண்டிய வேலை கிடையாது. இந்த பிச்சைக்காரை பார்க்கணும்னு வந்திருக்க, அங்கே இருக்க முடியலங்கிற தவிப்பில் நீ வந்திருக்கீன்னா கொஞ்ச நாள் இந்த பிச்சைக்காரனோட இருக்க முடியுமான்னு கேட்டார். நான் இருக்கேன் சாமின்னு சொன்னேன். சரின்ட்டு இருக்க வச்சார். நான் வந்து கையில் கொஞ்சம் பணம் இருந்தது. அந்த பணத்தை வச்சு நான் வந்து ரூம் போட்டிருந்தேன். ரூமில் தங்கினேன் இங்கே சிவகாசி சத்திரத்தில். அப்போ வந்து முதல்ல ஒரு 15 நாள் வந்து பகல் பூரா பகலில் வந்து நான் தான் ஆஸ்தான பாடகன். அப்போ கீவாஜ பாடல்கள் வந்து அன்பு கர்மம் இதெல்லாம் புஸ்தகங்கள் கிட்டத்தட்ட 1300 பாடல்கள் எழுதியிருக்காரு கி. வா. ஜெகநாதன். சுவாமி தினமும் அந்த பாடல்களை பாட சொல்லுவார். அந்த ஒரு புக்கை வந்து அட் ஸ்ட்ரோக் படிச்சிடணும். அந்த புக்கில் கிட்டத்தட்ட ஒரு 300 சாங் இருக்கும். ஒரே ஸ்ட்ரோக்கில் படிச்சிடணும், ராகத்தோட பாடணும். அந்த ராகத்தோட பாடுறது வந்து நான் லீட் பண்ணுவேன். எங்கள் அங்கே இருக்கவங்க அத்தனை பேர் கையிலையும் புஸ்தகம் ஒவ்வொன்றும் கொடுத்துருவார் சாமி. எல்லாருமே கோரஸாக பாடுவோம். அந்த ராகமும் எப்படி அமைஞ்சிக்கிச்சு, அதனால் பாடுறது ரொம்ப சுலபமாக இருந்தது. பாடுவோம். அந்த பாடு 300 பாடல் பாடி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகும். அந்த 2 மணி நேரம் கழித்து எங்களுக்கு ஒரு பிரேக் கொடுப்பாரு. இங்கே எல்லாத்துக்கும் பால் வாங்கிட்டு வரலாம், உடுப்பி ஹோட்டலேருந்து பால் வாங்கிட்டு வரலாம்பாரு. எல்லாருக்கும் பால் வாங்கிட்டு வருவாங்க, யாரோ ஒருத்தர் போய் வாங்கிட்டு வருவாங்க. எல்லாரும் குடிப்போம். குடிச்சிட்டு மறுபடியும் எடுப்பார் அதே புஸ்தகம், மறுபடியும் பாடுறது. இப்படி ஒரு 2-3 நாள் போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் மற்ற பாடல்கள் இதெல்லாம். சில சமயங்கள் என்னென்னா யாராவது டிவோட்டிஸ் வந்து பேசுவாங்க, அவங்களுடைய கவலைகளை சொல்லுவாங்க. சுவாமி அதுக்கு வந்து அவங்களுக்கு ஆறுதல் கொடுப்பார், அவங்களுக்கு அபயம் கொடுப்பார். எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். எல்லாமே காலையில் வந்து 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும். இது பகல் பொழுது எனக்கு வேலை. அப்போ வந்து கேட் கீப்பராகவும் இருப்பேன். யாருக்காவது தட்டுறாங்கன்னா போய் பார்த்துட்டு வருவேன், எல்லாம் சொல்லுவேன். சாமிகிட்ட வந்து இது யார் யார் வந்திருக்காங்க, இந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, இத்தனை பேர் வந்திருக்காங்க, சாமி பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்ன உடனே சாமியை வர சொல்லுவார். அவங்கள உள்ளே கூட்டு வருவேன். இதுதான் பகல் பொழுதுல என்னுடைய வேலைகள். பாடுறது, சாமி யார்ட்டையாவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறது, சாட்சியாக இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. இதுக்கிடையில் வந்து கேட் கீப்பர் வேலை. இதுக்கு இடையில வந்து சில சமயங்களில் வந்து டீயோ காஃபியோ நான் போய் வாங்கிட்டு வருவேன். டீ காஃபி மட்டும் இல்லை, சமயத்துக்கு வந்து சுந்தர் டீ காஃபிலேருந்து இது வரும், சப்பாத்தி வாங்கிட்டு வருவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளாக செய்வேன், சாமிக்கு செய்வேன். இந்த சாமியை சீரட்டு பிடிச்சி முடிச்சிட்டாருன்னா அந்த ஆஸ்டே நிரம்பிடும். அந்த ஆஸ்டேயை கொட்டிட்டு அதை கழுவி மறுபடியும் எடுத்து கொண்டு வந்து வைப்பேன். சாமி காஃபி குடித்தாருன்னா அந்த சிரட்டையை வந்து மறுபடியும் எடுத்து கழுவி கொண்டு வந்து வைப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளாக செய்வேன். சாமி அந்த வேலைகளை எனக்கு தான் கொடுப்பார், வேறு யார்ட்டையும் கொடுக்க மாட்டார். அடுத்த 15 நாள் என்ன பண்ணார், மாற்றினார். இது முதல் 15 நாள். அடுத்த 15 நாள் வந்து இரவு டியூட்டி. சாயங்காலம் நீ வந்து இன்னைக்கு வர வேண்டாம் பார்த்தசாரதி, ஈவினிங் வந்தால் போதும், காலையில் வர வேண்டாம், ஈவினிங் வான்னு சொல்லி, ஈவினிங் எத்தனை மணிக்கு சாமி வரணும்னு கேட்டால், நீங்கள் கம் பை 7 o'clock பார், இல்லாட்டா 8 o'clock பார். நான் கரெக்டாக 7 மணிக்கு போய் கதவை தட்டலன்னா சாமி உள்ளேருந்து வருவார். Parthasarathy, the beggar is busy, you can come by 8 o'clock அப்படிம்பார். நான் என்ன செய்வேன், 8 மணி வரைக்கும் நான் என்ன செய்கிறது? அதனால் அந்த சன்னதி தெரு வீட்டை வந்து வலம் வருவேன். அப்படியே போய் கோவில் பக்கமாக போய் இடது பக்கம் திரும்பினா அங்கே போய் அங்கே ஒரு சந்து இருக்கும். அந்த சந்து வழியாக போனால் மறுபடியும் வந்து தேரடி வீதி வந்துடும், சன்னதி தெரு வீடு வரும். அதை வலம் வந்து இப்படியே ஒரு 4-5 வலம் வந்தால் ஒரு மணி நேரம் ஆகிடும். அந்த கரெக்டாக 8 மணி ஆகும்போது மறுபடியும் போய் கதவை தட்டுவேன். மறுபடியும் வந்துவார். Parthasarathy, still this beggar is busy, you can come by 9 o'clock அப்படிம்பார். மறுபடியும் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவேன். மறுபடியும் போயிட்டு வந்தேன்னா 9 மணி ஆகிடும். சமயத்துக்கு 9 மணிக்கு திறந்துடுவார், சமயத்துக்கு 10 மணிக்கு தான் திறப்பார். அது சாமி எந்த அளவுக்கு டிவோட்டிஸ் இருக்காங்களோ அது அந்த அளவுக்கு. 10 மணிக்கு உள்ளே சாமி என்னை பார்த்த உடனே கதவை திறந்துடுவார். திறந்துடும் போதே அவர் பாட ஆரம்பிச்சிருவார். யோகி ராமா சுரத்த குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா, இப்படி பாடியே போவார். பாடிட்டே உள்ளே போவார். என்னை பிடிச்சி நான் பின்னாலேயே போகணும். முதல்ல கேட்டை பூட்டுவார், அப்புறம் பெரிய கதவை பூட்டுவார், அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன கதவு இருக்கும், அந்த கதவையும் சாத்துவார். அதுக்கப்புறம் பின்னால் போவார். பின்னால் மண்பானை ஒன்று இருக்கும், அந்த பானையை தூக்கி உள்ளது கேட்பார். பின் கதவையும் பூட்டிடுவார். இப்போ இதெல்லாம் பாடிக்கிட்டே பண்ணுவார். அப்புறம் அவர் இடத்துக்கு வருவார். நான் பாயில் அவருக்கு ஏற்ற மாதிரி நின்றுக்கிட்டே இருப்பேன். நான் அவர் இடத்துல போய் படுத்து முடிச்சுட்டு படுத்த உடனேயே என்கிட்ட நான் உட்காந்து என்னை உட்கார சொல்லுவார். கையை மட்டும் தான் ஆட்டுவார். உட்காந்துருவேன். உட்காந்துட்டு அவர் படுத்த உடனேயே என்னையே நோக்கி இப்படிம்பார். அப்படி என்ன அர்த்தம்னா நான் பாட ஆரம்பிக்கிறோம். நான் பாட ஆரம்பிச்சிருவேன். எப்போ ராத்திரி 9 இல்லாட்டா 10 மணிக்கு ஆரம்பித்தா விடாமல் பாடிட்டே இருக்கும். நான் மட்டும்தான் இருப்பேன்.
பாடிக்கிட்டே இருக்கணும், பாடிக்கிட்டே இருக்கணும். சாமி தூங்கிட்டாரு, சரி எந்திரிப்பார், எந்திரிச்சு நிப்பாட்டி நீயும் படுத்துக்கோம்பாருன்னா சொல்லுவாருன்னு நினச்சேன். நான் பாடிக்கிட்டே தான் இருக்கணும். நிப்பாட்டினா ஏதாவது திட்டு வரோன்னு பயம் வேறு. ஆனால் அப்படி ஒரு தொண்டையெல்லாம் காஞ்சி போகும். பக்கத்தில் தண்ணி கூட இருக்கும். சொல்லிக்கிட்டே போய் தண்ணியை மட்டும் எடுத்து குடிச்சிட்டு மறுபடியும் பானையை டக்குன்னு வைப்பேன். அப்போயாவது சாமி முழிச்சுக்கு வரான்னு, முழிச்சுக்கிட்டாருன்னா படுத்துக்கோன்னு சொல்லுவார்னு ஒரு ஆதங்கத்தில். ஆனால் சாமி முழிக்கவே மாட்டார். மறுபடியும் வந்து சிவசிவான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். மறுபடியும் சாமி நாமத்தை விடாமல் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப டயர்டாக இருக்கும், கால்லாம் வலிக்கும், படுத்துக்க மாட்டோமான்னு உடம்பு கெஞ்சும். ஆனாலும் விட மாட்டேன், சாமி நாமத்தை விடாமல் சொல்லிக்கிட்டே இருப்பேன். திடீர்னு காலையில் 4 மணி சுமாருக்கு சாமி எந்திரிப்பாங்க. எந்திரிச்சிட்டு மெதுவாக எந்திரிச்சிட்டு what is the time no Partha அப்படிம்பாரு. சாமி 4 o'clock சாமின்னு சொன்ன உடனே, oh you must be tired, you can go to Sivakasi Chatram, take rest and come in the evening. விட்டா போதுன்னு ஓட்டம் ஓடுவேன். அங்கே போய் படுத்தா தூக்கமாக வரும். அங்கே தூங்கவே முடியாது, தூங்கவே முடியாது. ஏன்னா இங்கே பகலெல்லாம் ராத்திரியெல்லாம் மந்திரம் சொன்னது இதே மந்திரம் அங்கேயே ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த வேலையும் பார்க்க முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. அவாட்ட படுத்தே கிடப்பேன். மறுபடியும் சாயங்காலம் போவேன். மறுபடியும் இந்த மாதிரி ஈவினிங் போனால் 7 மணிக்கு போனால் 8, 8 மணிக்கு போனால் 9, 9 மணிக்கு போனால் 10, கடைசியில் உள்ள என்ட்ரி கிடைக்கும். இப்படியே ஒரு வாரம் கடந்தது. ஒரு நாள் ராத்திரி இந்த மாதிரி நான் பாடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு சாமி எழுந்திரிச்சாங்க. திடீர்னு சாமி எழுந்திரிச்ச உடனே நான் பாடுறதை நிப்பாட்டிட்டேன். சாமி எழுந்திரிச்சாங்க. எழுந்திரிச்சு நேராக நான் உட்காந்த இடத்துக்கு நேராக ஜஸ்ட் ஆப்போசிட் வந்து உட்காந்தாங்க. நான் ரிப்பீட் what this beggar சேஸ்னாரு. சரி சாமின்னு, சரி சாமின்னு வார்த்தையெல்லாம் சொல்லலை, தலையாட்டினேன். யோகி ராம்சுரத்குமார் அப்படின்னாரு. நானும் யோகி ராம்சுரத்குமார், இந்த மாதிரி 3 தடவை யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் சொல்லிட்டு தலையில் கை வச்சார். தலையில் கை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்தார். உட்காந்துட்டு மறுபடியும் எந்திரிச்சார். எந்திரிச்சு மறுபடியும் படுத்துக்கிட்டார். மறுபடியும் கையாட்டி அப்படின்னார். அவ்வளோதான். மறுபடியும் பாட ஆரம்பித்தேன். பட் அந்த டயர்னஸ் கிடையாது, அந்த ஒரு ஃபேட்டிக் ஃபீலிங் கிடையாது, எதுவுமே கிடையாது. பாடினேன். அங்கே காலையில் மறுபடியும் 4 மணிக்கு வழக்கம் போல் சாமி எழுந்தாங்க. லாட்ஜுக்கு போனாங்க. எல்லாம் ஒரு திரையில் சினிமா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஊரே அப்படித்தான் இருந்தது. ஏதோ பொம்மைகள் போகிற மாதிரி தான் வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. லாட்ஜுக்கு போனேன், படுத்துங்கினேன். படுத்தூங்கினேன், தூக்கமும் கிடையாது, படுத்திருந்தேன், அவ்வளோதான். எல்லாமே பொம்மைகள், எல்லாமே சினிமா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எதுலேயுமே உண்மை இருக்கிற மாதிரி தெரியல. எதுலேயுமே ஒரு நாட்டமும் வரலை, பசி எடுக்கலை, எதுவுமே எடுக்கலை. சாயங்காலம் வந்தேன். சாயங்காலம் வந்தேன்னா மறுபடியும் சாமி இந்த மாதிரி 2 தடவை டைம் சொல்லி 3வது தடவை வந்தேன். வந்த உடனே சாமி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்டார். நான் ஒன்றுமே சொல்லலை. ஓ you are meditating, ஓ நீ தியானம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னாரு. எனக்கு தியானம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் சாமி இந்த மாதிரி சொன்னாங்க. ஏதாவது சாப்பிட்டியான்னு கேட்டார். நான் எதுவுமே பதில் சொல்லவே இல்லை. சாமி ஒரு வாழைப்பழத்தை எடுத்து உரிச்சி உரிச்சி வந்து ஒவ்வொரு பிட்டாக எடுத்து வாயில் ஊட்டினார். இந்த மாதிரி ஒரு 4-5 வாழைப்பழம் ஊட்டியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் நார்மல்சிக்கு வர்றதுக்கு எனக்கு வந்து டுக் 1 வீக், ஒரு வாரம் இதே மாதிரி ஒரு நடப்பயணம் மாதிரி தான் போயிட்டு வந்தேன். Because I was totally empty. அந்த ஒரு வாரம் as if I got a madness, ஒரு மாதிரி ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் நான் வாட்ட போவேன் வருவேன். சாமி சொன்னது மட்டும்தான் காதில் விழும், வேறு எந்த சத்தமும் காதில் விழாது எனக்கு. வேறு யாருடைய உருவமும் கண்ணில் படாது. நான் அவர்கிட்ட போவேன், மிஷின் மாதிரி தான் போவேன், லாட்ஜுக்கு போவேன், மறுபடியும் இங்கே வருவேன். சாமி சொன்னாங்கன்னா பாடுவேன், இல்லைன்னா வாட்டில் உட்காந்துருப்பேன். இதே தான் நடந்தது. கடைசியில் ஊருக்கு அனுப்புகிற அன்னைக்கு வந்து சாமி வந்து வந்து மெதுவாக தட்டினார். Now today my father wants this beggar to leave you பர்சரினார். அப்பா இன்னைக்கு உன்னை அனுப்ப சொல்லியிருக்கார், நீ எங்கே போகிறேன்னாரு. நான் பெங்களூருக்கு போகிறேன் சாமின்னேன். Oh my father blesses you அப்படின்னு சொல்லி போயிட்டு வான்னு சொல்லி பணம் கொடுத்து அனுப்பிச்சார். அப்போ என்கிட்ட வச்சிருந்த பணமெல்லாம் காலி. ஸோ பணம் கொடுத்து அனுப்பிச்சி வச்சார். நான் பெங்களூர் போய் சேர்ந்தேன். என்னுடைய வாழ்க்கையே அதுலேருந்து வித்தியாசமாக போச்சு. என்னால் வந்து சந்தோஷமாக இருக்கிறத தவிர்த்து வேறு எப்படி இருக்க முடியல. எப்பயுமே இன்பமாக இருந்தேன். எந்த சமயத்தெல்லாம் கோபம் வரணுமோ அப்போ கோபம் வந்துச்சு. ஆனால் அந்த கோபம் யாரையும் பாதிக்கலை. எப்போல்லாம் எரிச்சல் வரணுமோ அப்போல்லாம் எரிச்சல் வந்துச்சு. அந்த எரிச்சலும் யாரையும் பாதிக்கலை. எப்போல்லாம் இன்பமாக இருந்ததோ அப்போல்லாம் இன்பம், என்னுடைய இன்பம் எல்லாரையும் பாதிச்சது. எல்லாருமே இன்பம் அடைஞ்சாங்க. எனக்கு நிறைய இப்போ எழுதணும்னு தோணுச்சு, நிறைய எழுதினேன். நான் எழுதின பாடல்கள் பூராவுமே சாமி அப்படி ரசித்து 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 எல்லாரையும் பாட வச்சார். என்னுடைய வாழ்க்கையே அந்த ராத்திரிலேருந்து வித்தியாசமாக போச்சு. இது தீட்சையா இல்லாட்டா அவருடைய தீண்டுதலா, அது எப்படி சொல்கிறது எனக்கு வரைக்கும் தெரியல. இது ஆன்மீகமாக என்ன சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் there was ஒரு கனெக்டிவிட்டி, சாமியோட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்பட்டுச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் சுகமாக அது அப்படியே கண்டினியூ ஆகி நடந்துகிட்டு இருக்கு. நல்லா இருக்குது. இது நடந்து எப்போ எத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு தெரியுமா? 1979, அங்கிட்டு 21, 46, 47 வருஷங்கள் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் வாழ்ந்துகிட்ருக்கேன்.